Hello, welcome to Levi Properties YouTube channel. இன்னைக்கு லேவி ப்ராப்பர்ட்டிஸ் சார்பாக ஒரு தென்னந்தோப்பை பற்றி தான் நம்ம ரிவ்யூ பண்ண போகிறோம். இந்த தென்னந்தோப்பு எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, அஞ்சுகிராமம் பக்கத்தில் பழவூர் கிராமத்தில் அமைஞ்சிருக்கு இந்த தென்னந்தோப்பு. மொத்தம் இடம் 8.5 ஏக்கர் தென்னந்தோப்பு. பாருங்கள், பறந்து விரிஞ்ச அருமையான ஒரு தென்னந்தோப்பை பற்றி தான் இன்னைக்கு ரிவ்யூ பண்ண போகிறோம். நல்ல குட்டையான மரங்கள் தான், நல்ல ஒரு காய்பலன் உள்ளது. மொத்தம் 8.5 ஏக்கர் தென்னந்தோப்பு. பாருங்கள், ரொம்ப கலத்தி கலத்தி அழகான முறையில் வைக்கப்பட்டுள்ள நல்ல இயற்கை வளமோடு இருக்கக்கூடிய ஒரு தென்னந்தோப்பு. இதில் வந்து ஃப்ரீ கிணறு இருக்குது, ப்ளஸ் வந்து நம்ம இந்த borewell இருக்குது, கிணறு இருக்குது, இலவச கரண்ட் இருக்குது, ஒரு 4 போர் இருக்குது, நல்ல ஒரு காய்பலன் உள்ளது. பாருங்கள், இந்த மண் வளம், அருமையான மண் வளம், நல்ல தண்ணி வசதியோட சுற்றிலும் கம்பி வேலி போடப்பட்டுள்ள அருமையான ஒரு தோப்பு. பாருங்க, பாதை வசதியெல்லாம் நல்ல லாரி வர்ற மாதிரி ஒரு பாதை, அருமையான தோப்பு, நல்ல ஒரு தோப்பு, நல்ல காய்பலன் உள்ளது. மொத்தம் 7.5 ஏக்கர். நீங்கள் வந்து இந்த தோப்பை வாங்கணும் பார்க்கணும் அப்படின்னா லேவி ப்ராப்பர்ட்டிஸ் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு அந்த அறிமுகப்படுத்தி தரோம். இந்த தோப்பு வாங்குறீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பலன் இருக்குது. இதை வந்து துண்டாட்டு இதில் வந்து நல்ல காய்பலன் இருக்குது. பார்த்தீங்கன்னா வாழை மரங்கள் இருக்குது. அடுத்தால வந்து நல்ல தோப்புகள்லாம் வந்து நல்லா பராமரித்து வச்சுருக்காங்க. அதாவது வந்து இந்த பெயிண்ட் எதுக்கு அடிச்சிருக்காங்கன்னா, புழுக்கள் எதுவும் அந்த மரத்தில் ஏறாமல் இருக்கிறதுக்காண்டி பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. நல்ல முறையில் பராமரிக்கப்பட்டுள்ளது. இதில் ஒரு நல்ல ஒரு கெஸ்ட் ஹவுஸ் ஒன்று இருக்குது. ஒரு சின்ன ரூம், நல்ல கெஸ்ட் ஹவுஸ், பெரிய கிணறு, பறந்து விரிந்த ஒரு கிணறு தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இது ஒரு பெரிய கிணறு. இது வந்து கிணறுலேருந்து தொட்டிலேருந்து எடுத்துகிட்டு போகிற தொட்டி ஒன்று. நல்ல ஒரு ரூம், போனால் வந்து தங்குறதுக்காண்டி ஒரு ரூம் இருக்குது.
நல்ல ஒரு இயற்கையான ஒரு இடம். பார்த்தீங்கன்னா கிணறுல இந்த கோடையில் கூட இவ்வளோ தண்ணி இருக்குது, இவ்வளோ தான் ஹைட்டில் நல்ல தண்ணி வசதியோடு இருக்குது. இந்த தோப்பு தோட்டம் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா LEVI Properties நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். LEVI Properties Nagercoil. உங்களுக்கு நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு அருமையான தோட்டம். 5 கிராமத்துலேருந்து ஜஸ்ட் ஒரு 4 கிலோமீட்டர் தூரம் தான். உங்களுக்கு ஈஸியாக டிரான்ஸ்போர்ட். நாகர்கோயிலேருந்து கரெக்டாக ஒரு 20 கிலோமீட்டர் தான். நன்றி. Thank for வாட்சிங் LEVI Properties.